ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கும்பம் ராசி நேயர்களுக்கு அடுத்த ஒரு வருட குரு பெயர்ச்சி ராசி பலனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி ராசி பலனை பார்க்கலாம். இன்னைக்கு கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ராசி பலன் அடுத்த ஒரு வருடத்திற்கு எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருக்கு அப்படின்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு பயனுள்ள வீடியோவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்க போகுது. கும்பம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு நல்ல குணம் படைத்த நபராக இருப்பாங்க. அதாவது கும்பம் ராசியில அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம் புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு அடுத்த ஒரு வருட குரு பயிற்சி பலன் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதே போல சனி பகவானை ராசிநாதனாக கொண்டிருக்கக்கூடிய கும்பம் ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகள் முதல்ல எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா தைரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு குரு பகவான் மாறுகிறார். உங்களது அஷ்டம ஆயுள் ஸ்தானம், தொழில் ஸ்தானம், விரிய ஸ்தானம், இது மூன்று ஸ்தானத்தையுமே பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்க்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் மாறுகிறார். நிகழும் மங்களகரமான சுவாதிஸ்ரீ குரோதி வருஷம் பதினெட்டாம் நாள், அதாவது ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று துலாம் லக்னத்தில் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார். அதே போல இந்த அடுத்த ஒரு வருட குரு பயிற்சி பலன் கும்பம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். இந்த குரு பயிற்சியில் உங்களுடைய செய் தொழிலில் சிறிது பின்னடைவுகள் ஏற்பட்டாலும் மன உறுதியுடன் அவற்றை சமாளிப்பீங்க. உங்களின் குறிக்கோளை மாற்றிக்கொள்ள மாட்டீர்கள். பொருளாதாரம் சீராக இருந்தாலும் பெரிய முதலீடுகளை செய்ய வழி ஏற்படாது. குடும்பத்தினர் ஓரளவுக்குத்தான் ஆதரவாக உங்களுக்கு இருப்பாங்க. அதோடு கூட்டாளிகளும் பக்கபலமாக இருக்கவே மாட்டார்கள். எந்த முக்கிய முடிவையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து கும்பம் ராசி நேயர்கள் எடுக்கவும். அடுத்த ஒரு வருட குரு பயிற்சி பலன் கும்பம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பொது காரியங்களில் ஈடுபட்டு நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வீங்க.
அனுபவஸ்தர்களின் அறிவுரைகளை கேட்டு அதற்கேற்றபடி தேவையான மாறுதல்களை செய்வீங்க. அதனால பார்த்தீங்கன்னா அனாவசிய எண்ணங்களையும் சிந்தனங்களையும் மனதிலிருந்து அகற்றவும். பழைய தாக்கங்கள் மறக்க முயற்சி செய்யுங்க. மனோபலத்தை அதிகரிக்க அமைதியாகவும் டென்ஷன் இல்லாமலும் இறைவனுடன் திருநாமங்களை ஜபித்து வாருங்கள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வாகனம் வாங்கும் யோகம் கூட உண்டாகலாம். அதே போல கும்பம் ராசி நேயர்களுக்கு குல தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. முன்கூட்டியே யோசித்து உங்கள் செயல்களை சிறப்பாக முடித்து விடுவீர்கள். உங்கள் மனதில் உள்ளதை சுருங்கச் சொல்லி சரியாக விளக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டாகலாம். கிணற்று தவளையாக இருந்தவர்கள் வெளியூர் வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்வீங்க. சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு வகையில் சேவை செய்து பெயரும் புகழும் பெரும் யோகம் உண்டாகலாம். அடுத்து ஒரு வருட குரு பெயர்ச்சி பலன் கும்பம் ராசி நேயர்களுக்கு இப்படி தாங்க இருக்க போகுது. அதே போல குறைவான உடல் உழைப்புக்கு கூட நிறைவான வருமானம் கிடைக்கலாம். இல்லத்தில் குதூகலம் நிறையும். ஆன்மீகம், தத்துவம் போன்றவற்றில் ஈடுபடுவீர்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட இனங்களிலிருந்து வருமானம் வர தொடங்கலாம். அதாவது உங்களுடைய வருமானம் எந்த வகையிலிருந்து வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. குடும்பத்திலும் வெளியிலும் உங்களுடைய செல்வாக்கு உயரலாம். இல்லத்திற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. அரசு அதிகாரிகளுடன் உங்களுடைய தொடர்பு அனுகூலமான திருப்பங்களை கொண்டு வந்து சேர்க்கலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா மனதில் கற்பனை பயங்களும் உண்டாகலாம். அதனால எதையோ இழந்து விட்டது போன்ற மன கவலைக்கு நீங்க ஆளாகுவீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா செபுக்ளோஷன் துறைகளில் ஈடுபட வேண்டாம். கடினமான உழைப்புக்கு இடையே சற்று ஓய்வெடுத்து கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் சமுதாயத்தில் முக்கியஸ்தார் என்கிற அந்தஸ்தை பெறுவீங்க. அதே போல கும்பம் ராசி நேர்களுடைய உத்தியோகஸ்தாரர்களுக்கு அனைத்து வேலைகளையும் திருப்திகரமாக முடிப்பீர்கள். வருமானம் படிப்படியாக உயரலாம். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாகவும் பக்க பலமாகவும் நடந்து கொள்வாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அலுவலக வேலைகள் பளு இருக்காது. விரும்பிய இடமாற்றம் கிடைக்கலாம். புதிய பயிற்சிகளை மேற்கொள்வீங்க. வியாபாரிகளுக்கு இது லாபகரமான பயிற்சியாக அமைகிறது. அடுத்து ஒரு வருடம் கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே லாபகரமானதாக இருக்கலாம். அதே போல பொருட்களின் விற்பனை நல்ல முறையில் நடக்கும். வாடிக்கையாளர்களின் தேவைகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப விற்பனை முறைகளை கையாளுவீங்க.
இதனால பார்த்தீங்கன்னா கூட்டாளிகளை அதிகம் நம்பவே கூடாது. அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா சிரமமின்றி வெற்றிகளை பெறுவீர்கள். சிலர் புதிய பதவிகள் அமர்வாங்க. தொண்டர்களின் ஆதரவு, கட்சி மேலிடத்தின் ஆதரவு இருப்பதால் உங்களின் எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறலாம். புதிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். கலைத்துறையினர்களுக்கு பார்த்தீங்கன்னா பண வரவு திருப்திகரமாக இருக்கலாம். கை நழுவி போன ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். உங்களின் முயற்சிகள் எதிர்காலத்தில் நல்ல பலனை தரலாம். பெண்மணிகளுக்கு கணவரின் அன்பும் பாசமும் அதிகரிக்கலாம். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதிற்கினிய சுற்றுலா சென்று வருவீர்கள். மாணவ மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக உழைத்து நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். உள்ளரங்கு விளையாட்டுகளில் ஈடுபட்டு வெற்றியை காண்பீங்க. பெற்றோரின் ஆதரவுடன் உங்களின் கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும். கும்பம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அடுத்த ஒரு வருட குரு பெயர்ச்சி பலன் இப்படி தாங்க அமைந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கும்பம் ராசியில அவிட்டம் மூன்று நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு அடுத்த ஒரு வருட குரு பெயர்ச்சி பலன் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சியால் நீங்கள் செய்த வேலைகளை மற்றவர்கள் செய்ததாக கூறி நல்ல பெயர் எடுத்துக் கொள்வீர்கள். இதனால நீங்க கவனம் தேவை. வியாபாரிகள் லாபம் ஈட்டுவதில் கவனம் செலுத்துவீர். உடன் இருப்பவர்களின் ஆலோசனைகளை கேட்டு கவனமுடன் செயல்படுவது நன்மையை தரலாம். வியாபாரம் தொடர்பான அலைச்சல் ஏற்படலாம். வெளியூர் பயணங்களால் லாபம் அடைவீர்கள். லாபத்திற்காக காத்திருக்கும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடையும்படியான விற்பனை உங்களுக்கு இருக்கலாம். உடன் இருப்பவர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. வேலையில் திருப்தி உண்டாகலாம். பிள்ளைகளின் கல்வியில் ஆர்வம் காட்டுவீர்கள். அடுத்ததாக கும்பம் ராசியில சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு அடுத்த ஒரு வருட குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சியால் எந்த காரியத்திலும் கவனம் தேவைங்க. பெரியவர்களிடம் நற்பெயர் எடுத்து மகிழ்ச்சி காண்பீர்கள். இதனால உங்களுடைய மனம் தெளிவடையலாம். எல்லா வகையிலும் நல்லதே நடக்கும். பணவரத்து அதிகரிக்கலாம். எதிர்ப்புகள் விலகும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கலாம். விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியலாம். வியாபார போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகலாம். தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்க பெறுவீர்கள். அடுத்ததாக கும்பம் ராசியில புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம்.
அடுத்த ஒரு வருட குரு பயிற்சி பலன் உங்களுக்கு குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது மனதுக்கு திருப்தியை தரலாம். பிள்ளைகள் கேட்பதை வாங்கி கொடுத்து சந்தோஷம் காண்பீர்கள். இடம் வாகனம் வாங்கும் எண்ணம் மேலோங்கும். அதற்கான காரியங்களையும் செய்து ஆரம்பிப்பீங்க. பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கலாம். எடுத்த காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கலாம். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நினைத்திருந்த ஆன்மீக தலங்களுக்கு சென்று பலன் அடைவீர்கள். வெளியூர் பயணங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தரலாம். கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சினால அடுத்த ஒரு வருட பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயக பெருமானை வணங்க எல்லா துன்பங்களும் நீங்கிடும். இதனால உங்களுடைய ஆரோக்கியம் எந்தவித பிரச்சனை ஏற்படாமல் தவிர்க்கலாம். சிறப்பு பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் ஸ்ரீ கணபதிக்கு தேங்காய் மாலை சாத்தி வழிபடலாம். ஸோ கும்பம் ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று, நான்கு, ஆறு மற்றும் ஒன்பது. உங்களுக்கான அதிர்ஷ்ட திசைகள் பார்த்தீங்கன்னா மேற்கு மற்றும் வடக்கு. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வெள்ளி. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல கும்பம் ராசி நேயர்களுக்கு அடுத்த ஒரு வருட குரு பயிற்சி பலன்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.